நீங்க ட்விட்டர்ல இருக்கிறவரா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு காலையில இருந்து கெட் அவுட் modi அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங் உலக அளவில் பிரபலமாகி கொண்டிருக்கிறது. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதமரை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒருமித்த குரல்ல வெளில போங்க அப்படின்னு சொல்லுவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அதாவது அவரால் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அவரை நம்மளுடைய பிரதமராக நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் எதையும் செய்யலை அப்படிங்கிறதா காரணம். மேலும் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. தற்கொலைத்தனமாக இங்கே அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார். மோடியின் பிரதிநிதி என்று தமிழர்கள் அண்ணாமலையை தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா modi சார்ந்த பாஜகவுடைய தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியது அண்ணாமலை தான். அப்படிப்பட்ட அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டிலேயே அரசியல் செஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மோடிக்கு எதிரான ஒரு கோபமாக திரும்பி இருக்கிறது. இந்த அண்ணாமலை பாஜகவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி தான். இந்த ஆணி இங்கே இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். ஆனாலும் இருந்து கொண்டே செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கு தப்பும் தவறுமா ஏதாவது பிரஸ் மீட்டில் உளர்றது, மேடைகளில் உளர்றது அப்படின்னு அண்ணாமலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தற்குறித்தனங்களுக்கும் பாஜக தான் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறது. இன்னைக்கு அண்ணாமலையுடைய தற்குறித்தனத்தை தான் நாம பார்க்க போறோம். இப்போது ஹிந்தி திணிப்புல முன்னணி தலகர்த்தராக நின்றுக்கிட்டு இந்திய திணிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணவம் அண்ணாமலைக்கு தான் இருக்கிறது. பாஜகவுடைய மற்ற தலைவர்கள் கூட இந்தி திணிப்பு என்பது ஒரு கன்னி வெடி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுல காலை வச்சோம்னா செதறிடுவோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அரசியலுக்கு வந்து இன்னும் 5 வருஷம் கூட முழுசா ஆகல அண்ணாமலைக்கு. அப்படிப்பட்ட அண்ணாமலை இது போல ஒரு விவரம் தெரியாம தான் பேசிக்கிட்டு இருப்பாப்ல அப்படிங்கிறது நடைமுறை யதார்த்தமாக இருக்கிறது. Welcome to news roast. 2020 வரைக்கும் அண்ணாமலைனா யாருன்னு தமிழர்களுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பசுமை vikatan ல ஒரு அட்டைப்பட கட்டுரை வருகிறது. கர்நாடகாவில் IPS அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருந்தவர் அந்த வேலையை எழுதி கொடுத்துட்டு தற்சார்பு விவசாயத்துக்கு வந்திருக்கிறார். அவர் ஆடு மேய்க்க போகிறார், அவர் மாடு மேய்க்க போகிறார் அப்படின்னு வந்திருந்தது. உடனே மக்கள் வந்து ரொம்ப ஆவலா, இது என்ன மேட்ரு, ஒருத்தர் IPS வேலையே எழுதி கொடுத்துட்டு ஆடு மேய்க்க வருகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் தற்சார்பு விவசாயம் செய்ய போறேன், இயற்கை விவசாயம் செய்ய போறேன், நாட்டு மாடுகளை வளர்க்க போறேன், ஆடுகளை வளர்க்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார். IPS படித்த இளைஞர் ஒருவர் ஆடு மாடு மேய்க்கிறார் அப்படின்னு அதிசயமாக நாமெல்லாம் வந்து பார்த்தோம். கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சது அண்ணாமலையோட பேச்சு எல்லாத்துலையுமே சங்கி வாசம் வீச தொடங்கியது. அப்போ ரஜினிகாந்தும் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மூட்ல இருந்தாரு. ரஜினியுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒரு நல்லவரை முதல்வர் ஆக்குவேன் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த நல்லவர் நான் தான் அப்படின்னு அண்ணாமலை பேச தொடங்கினார். அண்ணாமலை அப்போ we the leader அப்படின்னு சொல்லிட்டு ஒரு NGOவை ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த NGO ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, அது அரசியலை தூய்மைப்படுத்தும் அமைப்பு அப்படின்லாம் வந்து சொல்லி கொண்டிருந்தார். அது என்ன அரசியலை போய் யாரோ ஒரு அண்ணாமலை, ஆடு மேய்க்கிற அண்ணாமலை வந்து எப்படி தூய்மைப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த என்ஜிஓவை வைத்து பல கோடிகளை அவர் சுருட்டி இருப்பதாக, அதாவது seeman எப்படி ஒரு கட்சியை ஆரம்பித்து திரள் நிதி மூலமாக பல கோடிகளை சுருட்டி இருக்கிறாரோ அதே போன்ற ஒரு வேலையை தான் அண்ணாமலையும் அப்போது செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த we the leader அமைப்பின் மூலமாக அண்ணாமலை ஆங்காங்கே வந்து கல்லூரிகளில் பள்ளிகள் எல்லாம் போய் பேச தொடங்கினார். அவர் பேசுவது எல்லாமே RSS agenda என்கிற ஒரு அடிப்படையில் பாஜக ஆதரவாளர்களும் RSS காரர்களும் அண்ணாமலையை வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சில RSS மறைமுக குழுக்களோடு அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கிறது, அவர்களுடன் தான் அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் IPS படிப்பதற்காக ட்ரைனிங் எடுத்த இன்ஸ்டியூட், டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டும் கூட RSS நடத்திய இன்ஸ்டியூட் அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதற்கு பிறகுதான் கர்நாடகாவில் அவர் காவல்துறையில் இருந்தபோது RSS காரராக நடந்து கொண்டார். சங்கிகள் என்ன மாதிரியான கேவலமான வேலைகளை எல்லாம் செய்வார்களோ அதையெல்லாம் அவர் அங்கே செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துடன் முரண் ஏற்பட்டு அதன் மூலமாக நீயா போறியா இல்லை நாங்கள் உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கட்டா என்று சொல்லிய பிறகு அவர் வேலையை விட்டு இங்கே வந்து தற்சார்பு விவசாயம், இயற்கை விவசாயம், ஆடு மாடு வளர்க்க போகிறேன் அப்படின்னு அவர் இங்கே டுபாகூர் விட்டு கொண்டு திரிந்தது எல்லாமே வந்து நமக்கு தெரிய வந்தது. பாஜகவுடைய உறுப்பினராக இல்லைனாலும் கூட அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே modi அரசை விதந்தோதுவதாகத்தான் இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா modi அரசாங்கம் கொண்டு வந்த விவசாய சட்ட திருத்தங்கள், CAA NRC திட்டம், இது எல்லாத்தையுமே வந்து பாஜகவில் சேராமலேயே ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். RSS young thinkers forum அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டில் ஆங்காங்கே RSS விஷ விதைகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறது. அந்த யங் திங்கர்ஸ் ஃபாரம்ல அண்ணாமலை அடிக்கடி பேச அழைக்கப்பட்டார். ஒரு வழியாக 2021 தேர்தலுக்கு முன்னாடி திடீர்னு நான் பாஜகவில் இணைகிறேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிட்டாப்ல. அதுக்கு என்ன காரணம்னா, ரஜினி இனிமேல நான் கட்சி ஆரம்பிக்க முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, கொரோனா வேற வந்துடுச்சு, இந்த காலகட்டத்தில் நான் கட்சி ஆரம்பிக்கிறது சரியா இருக்காதுன்னு ரஜினி சொன்னதுனால ரஜினி கட்சி ஆரம்பிப்பாரு, நாம முதல்வர் ஆயிடலாங்கிற ஒரு கனவுல இருந்த அண்ணாமலை வேறு வழி இல்லாமல் தன்னுடைய தாய் கழகமான பாரதிய ஜனதா கட்சியிலேயே சேர்ந்துட்டாரு. பாரதிய ஜனதா கட்சியில் அவர் சேரும்போது பத்திரிகையாளர்களிடம் என்னன்னு சொன்னார்னா, நான் பாரதிய ராஜா கட்சியில சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இணைஞ்சாரு. அன்னைக்கே அண்ணாமலையுடைய உளறல் தொடங்கிவிட்டது. அண்ணாமலை என்றாலே பொய் மட்டும்தான் பேசுவாரு அப்படிங்கிறத நாளுக்கு நாள் அவர் அதற்கு பிறகு உறுதிப்படுத்த தொடங்கினார். தினமும் ஒரு பொய்யை அவர் சொல்றது, அது ஒரு பொய், உண்மை என்ன அப்படின்னு யாராவது நிரூபிச்சாங்கன்னா உடனடியாக அதை பற்றி எதையுமே பேசாம வாயை இறுக முடிக்கிறது என்பது அண்ணாமலையுடைய ஸ்டைலாக இருக்கு. அறிஞர் அண்ணாவை பற்றின ஒரு சர்ச்சை பேச்சு, முதுகலை மருத்துவ படிப்பை பற்றி ஒரு தப்பான ஒரு தகவல், திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகளை பற்றி தவறான தகவல்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அண்ணாமலை பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே பொய்யாக தான் இருந்தது. அவர் பிறக்காத காலத்தில் அண்ணாமலை 1984 பிறந்ததா சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த பல சம்பவங்களை அவர் தப்பும் தவறுமாக பெருசா வரலாறு தெரிஞ்சவர் மாதிரி பேச தொடங்கினார். இதன் மூலமாக அண்ணாமலை பொய் மட்டும்தான் பேசுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து புருவாயிடுச்சு. ஊடகங்களுக்கு அண்ணாமலையோட பிரஸ் மீட்னாலே இன்னைக்கு என்ன பொய் சொல்ல போறானோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு வந்து மைக்கை வைப்பது என்பது வாடிக்கையாகிவிட்டது. 2022ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்தான். அந்த பேட்டியில் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்தி திணிப்பை என்றுமே தமிழ்நாடு பாஜக ஏற்காது. அது எப்படின்னா நான் ஏற்றுப்பேன், நானே ஒரு தமிழன் தானே, நான் ஒரு படிக்காத குடும்பத்திலேருந்து வந்தவன், எங்கள் ஆத்தா தமிழ் தான் பேசும், எங்கள் அப்பன் தமிழ் தான் பேசுவாப்பில், நானும் தமிழ் தான் பேசுகிறேன். அப்படி இருக்கிறப்ப இந்தி திணிப்பை நான் எப்படின்னா ஏற்றுப்பேன், தமிழ்நாடு பாஜகவும் அதை ஏற்றுக்காதுனா அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்த அதே அண்ணாமலை இன்னைக்கு இந்திய திணிச்சே தீர்வோம், அதை யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள தூள் தூளாக்குவோம் அப்படின்லாம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறான். பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் பெண்களை கேவலமாக பேசுபவர்களுடைய கையையும் நாக்கையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினான். ஒரு ஐபிஎஸ் படித்தவன் பேசக்கூடிய பேச்சா அது? ஏன்டா ரவுடி பையன் மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கே பலரும் வந்து அண்ணாமலையை கண்டிச்சாங்க. அண்ணாமலை பேசி முடிச்ச கொஞ்ச நாள்லயே பாஜகவில் இருந்த அண்ணாமலைக்கு மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்த திருச்சி சூர்யா அதே கட்சியை சார்ந்த டெய்சி ராணி என்பவரை பற்றி ரொம்ப ஆபாசமா மெரினாவில் உன் வெண்டையை வெட்டி வீசுவேன் என்றெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த திருச்சி சூர்யா மீது உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அண்ணாமலை இருந்தாப்ல. அதே மாதிரி அண்ணாமலையுடைய கட்சியில் பாஜகவில் மாநில செயலாளராக இருந்த KT Raghavan அவர் பண்ண ஒரு சிலுமிஷம், பூஜை அறையில் பண்ண ஒரு சிலுமிஷம் வீடியோ ஆதாரமாக வெளிவந்தது. அந்த வீடியோவை எடுத்து வெளியில விட்டதே வந்து அண்ணாமலை தான். தன் பதவிக்கு என்னைக்கா இருந்தாலும் KT ராகவனால ஆபத்து வரும் அப்படின்னு நினைச்ச அண்ணாமலை KT ராகவனை அசிங்கப்படுத்தி அந்த வீடியோவை வெளியில விட்டு KT ராகவனுக்கும் கட்சிக்கும் ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்திட்டாரு. KT ராகவனை கட்சியில இருந்து விலக்கி வச்சுட்டாரு. இப்போ KT Raghavan மறுபடியும் வந்து சேர்ந்து கட்சியில இருக்கிறாரு போல இருக்கு. ஆனாலும் அப்போ அது பரபரப்பாக பேசப்பட்டது. அண்ணாமலைக்கு வந்து உளறுவது என்பது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. டெய்லி வந்து உளறுவது தான். அதாவது ஒன்றிய அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வருது, அந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறது, இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டுடைய ஒரு நிரந்தர கொள்கையாகவே இருக்கிறது. இதுக்கெல்லாம் எதிராக ஒன்றிய அரசாங்கம் செயல்படும் போது அதற்கு இங்கு முட்டுக்கட்டும் விதமாக தப்பும் தவறுமான தகவல்களை அண்ணாமலை சொல்றாப்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அரிய வகை ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு உயர் சாதியினருக்குன்னா என்ன, பார்ப்பனர்களுக்கான ஒரு இடஒதுக்கீட்டை 10% இடஒதுக்கீட்டை கடந்த முறை modi அரசாங்கம் கொண்டு வந்த போது அண்ணாமலை என்ன வளர்னான்னு சொன்னான்னா, இந்த 10% இடஒதுக்கீடு என்பது உயர் சாதிக்கு மட்டும் கிடையாது, அது ஓபிசிக்கும் பொருந்தும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அந்த சட்டத்துடைய கிளாஸ்ல என்னென்ன விவரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு எடுத்து காமிச்சா, முன்னேறிய சாதியினருக்கு மட்டும்தாயா இந்த இது பொருந்தும், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்றிய அரசாங்கம் டகால்ட்டி விடுது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு, அதற்கு பிறகு அவன் அதை பற்றி வந்து எந்த பேச்சுமே பேசல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்கே ஆளுநராக சங்கி ரவி என்பவரை amitshah கொண்டு வந்தார். திமுக ஆட்சி திறம்பட நடந்துடக்கூடாது, அதற்கு ஏதாவது முட்டுக்கட்டைகள் போட்டுக்கிட்டே இருக்கணும் என்பதற்காகவே இங்கு ஆளுநராக கொண்டு வரப்பட்டவர் ரவி. இன்னைக்கு தமிழர்கள் மிக அதிகமாக யாரை வெறுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோ modi யோ கிடையாது, RN ரவியை தான் மிக அதிகமாக வெறுக்கிறார்கள். ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு இங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரவினே பேர் வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா பாத்துங்க. அந்த ரவி அவ்வப்போது தமிழர்களுக்கு எதிராக, தமிழுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிராக எதையாவது வந்து பேசிட்டு உளறிட்டு போறது வழக்கமாக இருக்கிறது. அந்த சங்கிய RN ரவியை பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே கூட ஆதரிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நிலையில சங்கி ரவிக்கு எப்போதும் ஆதரவாக தோள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உளறுவாயன் அண்ணாமலை தான். தமிழ்நாட்டை தமிழகம்னு தான் கூப்பிடணும், தமிழ்நாடுன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்னருடைய அதிகாரபூர்வமான லெட்டரேட்லேயே வந்து தமிழகம்னு போட்டு வந்துச்சு. அப்படி வந்தபோது ஒட்டுமொத்த தமிழர்களும் கொதித்தார்கள். தமிழகம்ங்கிற வார்த்தையை நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம் தான், ஆனால் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசு அப்படின்னு தான் வந்து எங்களுடைய சின்னத்திலேயே இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு என்கிற வார்த்தையை வந்து யாரும் இனிமேல் பயன்படுத்தக்கூடாது, தமிழகம்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் நாடு இருக்கு, நாடுனா கண்ட்ரி, இந்தியா என்பதே ஒரு கண்ட்ரி, பாரதம் ஒரு கண்ட்ரி, அதுக்குள்ள இன்னொரு கண்ட்ரியா அப்படின்லாம் RN Ravi பண்ண பைத்தியகாரத்தனமான ஆராய்ச்சிகளை எல்லாம் தமிழர்கள் எதிர்த்தார்கள். ஆனால் அப்பவே கூட தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்லணும்னு RN Ravi சொல்றது சரிதான் அப்படின்னு முரட்டு முட்டு கொடுத்தவன் இந்த அண்ணாமலை மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அவனுடைய ஐடி விங்கை வச்சு தமிழ்நாட்டு மக்கள் வட இந்தியர்களை தாக்குகிறார்கள்னு சொல்லிட்டு போலியான ஃபேக்கான போட்டோ கார்டுகள், வீடியோக்களை எல்லாம் இந்தியா முழுக்க சங்கிகள் பரப்புவதற்கு இவன் தான் காரணமாக இருந்தான். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வெறிநாய் மாதிரி நடந்து கொள்ளுபவன் தான் இந்த அண்ணாமலை. சனாதனத்தை பற்றி இங்கே ஒரு சர்ச்சை வருகிறது. சனாதனம் என்பது மனு தர்மத்துடைய தோற்றுவாய், அதனால சனாதனத்தை தமிழ் மக்கள் ஏற்க மாட்டார்கள்னு நீண்ட காலமாக நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த சனாதனத்துக்கு இவன் ஒரு விளக்கம் கொடுக்குறான் அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொல்றான்னா, நம்ம ஊர்ல சிவன் கோயிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நந்தி கொஞ்சம் சைடாக விலகி இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, சிவனுக்கு வந்து கீழ்ஜாதிக்காரர்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள வர முடியாது, நந்தி மறைக்கும், அதனால சிவனே வந்து நந்தியை கொஞ்சம் நவுந்து நின்னுக்குப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு, இங்கே சனாதனம் தான் தமிழ்நாட்டுடைய வேறு அப்படி இப்படின்லாம் வந்து சனாதனத்தை பற்றி எந்த ஐடியாவும் இல்லாமல் இவன் உளறி கொண்டு இருந்தான். ஒருவேளை சனாதனம் தமிழ்நாட்டில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்பட்டு இருந்தால் இன்னைக்கு சூத்திரனான அண்ணாமலை கூட நந்திக்கு பின்னாடி நின்று தான் சிவனை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கும். அவ்வப்போது யாருக்காவது ஏதாவது வந்து நான் சமூக நல திட்டங்களை பண்ணுறேன் அப்படின்னு அண்ணாமலை தம்பட்டம் அடித்துக் கொள்வது வழக்கம். கோயம்புத்தூரில் காது கேளாத மாற்றுத்திறனாளிகளுக்காக 10,000 ரூபாய் மதிப்புள்ள காது கேட்கும் மிஷின்களை நான் வழங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெருமை அடிச்சிட்டான். அப்புறமா அந்த மிஷினை எடுத்து போட்டு கூகுளில் தேடினதுக்கு பிறகுதான் அது 10,000 ரூபா கிடையாது, வெறும் 345 ரூபாய்க்கே கிடைக்குது. அதுவும் இல்லாமல் அமேசான் பிரைம் கஸ்டமராக இருந்தால் டெலிவரி சார்ஜ் கூட ஃப்ரீ அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிய வந்தது. ஏன்டா இப்படி ஏமாத்துற, 345 ரூபா பொருளை கொடுத்துட்டு 10,000 ரூபா பொருளை கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த பயனாளர்களை ஏன்டா இழிவுபடுத்துற அப்படின்னு கேட்டால் வாயகாதை மூடிக்கிட்டு அந்த சைடாக திரும்பி நடந்து போயிட்டான். மதுரையில் 1956 தமிழ் மாநாட்டில் கடவுளை கேலி செய்து முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை பேசினார். முத்துராமலிங்க தேவர் அந்த மேடையிலேயே ஆவேசப்பட்டு அண்ணாவையும் பிடி ராஜனையும் மன்னிப்பு கேட்க வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில வந்து இவன் பேசுறான். இந்த தகவல் உனக்கு எப்படிடா கிடைச்சதுன்னு கேட்டா, அன்னைக்கே இந்த ஹிந்து பத்திரிகை அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னான். அப்படி ஒரு ரிப்போர்ட்டு எங்கள் பத்திரிகையில் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துவே சொன்னதுக்கு பிறகும் கூட அவன் பேசின அந்த பேச்சுக்கு மன்னிப்போ ஒரு வருத்தமோ இன்னும் கூட தெரிவிக்காத ஒரு தற்குறி பயலாதான் இந்த அண்ணாமலை இருக்கான். யாருமே கேட்காம திடீர்னு நான் கட்டியிருக்கிற வாட்சை பார்த்தீங்களான்னா, இந்த வாட்ச் வந்து ரபேல் வாட்சினா, ரபேல் போர் விமானங்கள் செய்கிறாங்கல்ல அந்த விமானத்துடைய இரும்புல செஞ்ச வாட்சினா, இது நான் மணிப்பாக்கத்துக்காக வச்சிருக்கிறேன்னா, நான் இதில் பார்க்கறது என்னுடைய தேசம்னா, என்னுடைய தேசபக்தியை தான் நீங்கள் இந்த வாட்ச் மூலமாக பார்க்க முடியும்னா அப்படின்னு சொல்லிட்டு பேசினான். உடனே எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க. ரஃபேல் வாட்ச் 5 லட்ச ரூபா விலையாச்ச, உனக்கு எப்படிடா வந்தது? நீ ஐபிஎஸ்ஸாக கூட சில ஆயிரங்கள் தானே சம்பளம் வாங்கியிருப்ப, அதுக்கப்புறம் ஆடு மாடு மேய்க்கிறேன்னு சொன்னேன், உனக்கு எப்படிடா 5 லட்ச ரூபா வாட்ச் வந்தது, அந்த வாட்ச் பில்லை காமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு இந்த வாட்சை தன்னுடைய நண்பர் வாங்கி கொடுத்ததா சொன்னான், நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன்னு சொன்னான், என்னென்னவோ சொன்னானே தவிர்த்துட்டு இன்னி வரைக்கும் அவன் வாட்ச் பில்லை நம்ம கண்ணில் காட்டவே இல்லை. மக்கள் சொத்தாக இருக்கக்கூடிய நம்முடைய கோயில்களை எல்லாம் பார்ப்பனர்களுக்கு தாரை வார்ப்பேன் அப்படின்னு சொன்னவன் தான் இந்த அண்ணாமலை. பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையே இருக்காது, கோயில்கள் எல்லாம் அதை யார் பாதுகாக்கிறாங்க, இவங்க பார்ப்பனர்கள் பாதுகாக்கிறாங்கன்னு அவன் சொல்றான், அவங்களுக்கே அந்த கோயிலை எல்லாம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின தற்குறி பைய. 1931ஆம் ஆண்டு ஈரோட்டில் பாரதி பேசிய போதுன்னு ஒரு மேடையில் பேசுறான். ஏண்டா அவர் செத்து போனதே 1921 10 வருஷம் கழிச்சு வந்து ஆவியா பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தமிழ் தெரிஞ்சவர்கள் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர்கள்லாம் அவனை காரி துப்புனாங்க. 1961 பிறந்து 1990 செத்து போயிட்டாங்க கோயில்பட்டி வீரலட்சுமி. இவங்க 1947 நாட்டை விட்டு வெளியேறி போன வெள்ளையர்களுக்கு எதிராக போரிட்டவங்க அப்படின்னு சொல்றான். கோயில்பட்டி வீரலட்சுமிங்கிறது ஒரு பூலாந்தேவி மாதிரி அந்த ஏரியாவில் போலீஸுக்கு எதிராக ஏதோ சண்டை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு வீர பெண்மணி. அந்த பெண்மணியை இவன் என்ன சொல்றான்னா, சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய தியாகி அப்படின்னு சொல்றான். ஒருவேளை ஐஎன்ஏ லட்சுமின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, கேப்டன் லட்சுமி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில சேர்ந்து கேப்டனாக சண்டை போட்ட லட்சுமி. அந்த லட்சுமியையும் கோயில்பட்டி வீரலட்சுமியையும் இவன் ஒன்றுன்னு நினைச்சுக்கிட்டு பேசினானா என்னன்னு தெரியல. 1962 மருதமலை கோயிலுக்கு மின்சாரம் வழங்கலைனா திமுக ஆட்சி அப்படின்னு ஒரு முறை சொல்றான். ஏண்டா முட்டாப்பாயில திமுக ஆட்சிக்கு வந்ததே 1967 தான்டா, 62 காமராஜர் தான்டா முதலமைச்சராக இருந்தாருன்னு சொன்னதுக்கு பதில் சொல்ல அவனுக்கு வக்கு இல்லை. காமராஜர் காலத்துல கக்கன் கல்வி அமைச்சராக இருந்தார் அப்படின்னு ஒரு முறை சொல்றான். உனக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி, நீ ஏன்டா இதையெல்லாம் பேசுற? கக்கனு ஏகப்பட்ட துறையில இருந்தாரு. பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, ஆதிதிராவிடர் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, விவசாய நலத்துறை பார்த்துட்டு இருக்காரு, உள்துறை அமைச்சராக கூட இருந்திருக்கிறாரு. அவரு கல்வி அமைச்சராக இருந்ததே கிடையாதே அப்படின்னு சொன்னா, இல்லைன்னா நீங்க நல்லா போய் பாருங்க, அவர் கல்வி அமைச்சராக இருந்தார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்றான். அதாவது 1962 இருந்தார்னு இவன் சொல்றான். அதுக்கப்புறம் 22 வருஷம் கழிச்சு தான் இவன் பிறந்தான். ஆனால் இவனுக்கு எனக்கு நல்ல நினைவு இருக்குண்ணா அப்படின்னு உண்மை மாதிரியே பேசணும். கடையேழு வள்ளல்கள் ஒருத்தரான வல்வில் ஓரி அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரருங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு முறை கேட்டான். ஏண்டா ஒரு சங்க காலத்தை சார்ந்தவர், சங்க காலத்தோட வரலாறே வந்து என்னென்ன வருஷம் கிபியில் போடுறதா கிமுல போடுறதா நம்மளே கன்ஃபியூஷனில் இருக்கிறோம். நீ பாட்டுன்னு இஷ்டத்துக்கு அவரை சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்றிய அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுண்ணா, இதெல்லாம் பாட புஸ்தகத்திலே வந்திருக்குது அப்படின்னு பதில் சொல்றான். 1967 சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு சத்ரபதி சிவாஜி வந்தார்னு சொல்றான். யாரு? சரித்திரத்தில் இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி 1630 பிறந்து 1680 செத்து போயிட்டாரு. அவரு 300 வருஷம் கழிச்சு இந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனதுனால தான் அவரால் மகாராஷ்டிரால இந்து அரசாங்கத்தை உருவாக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி பேச்சுவாக்கில் ஒரு முறை மறைந்த ஆற்காடு வீராசாமி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். அவருடைய பையன் எம்பியா இருக்கார், வடசென்னை எம்பியா இருக்கார் கலாசாமி வீராசாமி. அவர் வந்து டே தற்குறி, எங்கள் அப்பா உயிரோட தாண்டா இருக்கிறார், ஏன்டா இது மாதிரி வந்து உயிரோட இருக்கிற மனுஷங்களெல்லாம் இது மாதிரி இழிவுபடுத்துறேன்னு கேட்டதுக்கு பிறகு அப்படியே கப்பு சிப்புன்னு இருந்துட்டான். லைட்டாக ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டான், ஏதோ ஒரு மிஸ்டேக்ல இது மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லி கேட்டான். காமராஜர் 1963லேருந்து 75 வரைக்கும் முதல்வராக 13 ஆண்டுகள் ஆண்ட காலம்தான் பொற்காலம்னு ஒரு முறை சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறான். காமராஜர் 9 ஆண்டுகள் தான் முதலமைச்சராக இருந்தார். 1954லேருந்து 63 வரைக்கும் இருந்தார். ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா 63லேருந்து 75 வரை இருந்தார் அப்படின்னு சொல்கிறான். ஒரு முறை பாஜகவுடைய எம்பியான தேஜஸ்வியுடன் இவன் வந்து ஃப்ளைட்டில் போகிறான். ஃப்ளைட்டில் போகும்போது சும்மா இல்லாமல் போதையா என்ன இழவுன்னு தெரியல, அங்கே இருந்த அந்த எமர்ஜென்சி ஜன்னல் இருக்கும் இல்லைங்களா, அதை பிடிச்சி திறந்து விட்டு விளையாடிட்டு இருக்கிறானுங்க. அதை திறந்து விட்டா, எமர்ஜென்சி கதவை திறந்து விட்டா ஃப்ளைட்டே வந்து போகாது, ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ண முடியாது. அங்கே வந்து அவங்களுக்கு வந்து எரர் சிக்னல் விழும். இது போல் இவங்க விளையாடினது வீடியோ எடுத்து எல்லாரும் சமூக வலைதளங்களில் பரப்பிட்டாங்க. அவன் உடனே என்ன சொல்கிறான்னா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை, யாரு நான் சொன்னது அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, டே வீடியோ வந்திருக்குடா முட்டா பாயில, நீ அவனை சேர்ந்துக்கிட்டு அந்த கதவை திறந்து விளையாடுற வீடியோ வந்திருக்குடான்னு சொன்னதுக்கு பிறகு இவன் என்ன சொல்கிறான்னா, எமர்ஜென்சி கதவு அப்படிலாம் திறக்க முடியாது, ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் திறக்க முடியும், கையாலலாம் சும்மா திறந்துட முடியுமா, அப்படிலாம் ஒரு ஃப்ளைட் இன்ஜினியரிங் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு வளர்னான். எமர்ஜென்சி கதவுங்கிறது ஒரு அவசர ஆபத்துக்கு திறக்குது, அது வந்து இப்போ ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா யாராவது ஸ்க்ரூ டிரைவரை தேடி எடுத்துகிட்டு போய் திறக்க முடியும், அப்படி எவனாவது இந்த முட்டா பாயிலாவது டிசைன் பண்ணியிருப்பானா, அப்படியெல்லாம் வந்து இவன் உருட்டினான். ஆனால் தேஜஸ்வியோ பாராளுமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்டான். ஆமாம், நாங்கள் அப்படி அன்றைக்கி இருந்த நிலைமை வேற, அதனால் வந்து ஏதோ தெரியாதனமாக நாங்கள் வந்து கதவை வந்து இழுத்து பிடிச்சி விளையாட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டோம். அன்னைக்கு உலகம் முழுக்கவே இந்த வீடியோ வந்து வைரல் ஆகி அண்ணாமலை ஒரு தற்குறி பைய அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக ப்ரூவ் ஆச்சு. நான் 20,000 புத்தகம் படிச்சிருக்கிறேனா அப்படின்னு சொல்கிறான். 1984 பிறந்தவன் இவன் 20,000 புத்தகம் படிச்சிருக்கணும்னா சராசரியாக ஒரு நாளைக்கு 55 புத்தகம் வந்து அவன் படிச்சிருக்கணும். படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா? 20,000 புத்தகத்தை யாராலாவது தன் வாழ்நாளில் வந்து படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கா? 20,000 பக்கம் படித்தேன் அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. 20,000 புத்தகம் படிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு உல்டா விட்டான். அதையும் கூட நிறைய சங்கிகள் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் படிச்சிருக்க மாட்டாரா அப்படின்லாம் நம்மக்கிட்டேயே வந்து ஆர்கியூ பண்ணுறானுங்க. 9 வருஷம் அவன் கர்நாடகாவில் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக வேலை பார்த்தான். இந்த 9 வருஷத்தில் நான் 2 லட்சம் கேஸு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சராசரியாக வருடத்துக்கு 20,000 கேஸ் அவன் போட்டிருக்கிறானா. ஒரு வருஷத்துக்கு இருக்கிறதே 365 நாள் தான். 365 நாளில் 20,000 கேஸு போடணும்னா இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது அவன் வந்து ஸ்கிரீசோஃப்ரனியா மாதிரி மனவியாதியில் ஏதாவது இருக்கிறானான்னு தெரியல. சாத்தியம் இல்லாத விஷயங்கள்லாம் சாத்தியமானதா உண்மையாகவே உண்மை அப்படின்னு நம்பியே அவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறது வழக்கமாக இருக்கிறது. பாரத பிரதமர் மகாத்மா காந்தி கதராடை வாங்க சொல்லியிருக்காருனா அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் modi வந்து அந்த மான் கி பாத்தோ ஏதோ ஒன்றுத்தில் எல்லாரும் கதராடை உடுத்துங்கிற மாதிரி ஏதோ ரேடியோவில் பேசியிருப்பார் போல. அதை கேட்டுட்டு இவன் சொல்கிறான், பாரத பிரதமர் மகாத்மா காந்தி எல்லாரையும் கதராடை உடுத்த சொல்லியிருக்காரு. நான் அவனுடைய பிரதமர் பேரை கூட ஒழுங்காக உளராம அவனால் சொல்ல முடியல. seeman மாதிரியே ஒரு முறை பேசுகிறான். ராஜராஜ சோழன் ஆம கழுத்தில் கயிறை மாட்டிட்டு கடலில் பயணம் செய்தார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இது போலலாம் இவன் வந்து உண்மைக்கு மாறாக அறிவியலுக்கு சற்றும் பொருந்தாவண்ணம் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன டவுட் வருதுன்னா, இவன் ஐபிஎஸ் எழுதி நிஜமாவே பாஸ் ஆனவன் தானா, இல்லைனா இவனுக்கு ஐபிஎஸ் பேப்பரை வந்து திருத்தினவங்களுடைய திறன் மீது நமக்கு வந்து இந்த சந்தேகமெல்லாம் வருகிறது. அடிப்படையான விஷயங்கள் கூட தெரியாத ஒருத்தன் ஐபிஎஸ் ஆகி 10 வருஷம் போலீஸில் வேலை பார்த்துருக்கான். இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கிற ஒரு கட்சி ஒரு மாநிலத்துடைய தலைவராக ஒரு தற்கூரியை வச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து பரிதாபமாக தான் இருக்குது. இந்த நாட்டோட நிலைமையை நினச்சா என்ன கேவலமான ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழறோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு தான் ஏற்படுகிறது. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் பாருங்கள், தமிழ்நாட்டுடைய உயிர்நாடியான பிரச்சனைகள், நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, இதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் ஓரணியில் நிற்கிறப்போ இவன் குரல் மட்டும் தனியாக கேட்குது. நீட்டு தேர்வு வேணும்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீட்டு தேர்வுனால இங்கே இத்தனை மாணவ மாணவிகள் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சாவட்டும் வரட்டும் அப்படின்னு அவன் சொல்கிறான். புதிய கல்விக் கொள்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லும்போது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு நிதியாக கொடுக்க மாட்டோம், கல்விக்கான நிதியாக கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஆணவமாக ஒன்றிய அமைச்சர்கள் பேசுகிறானுங்க. பேசும்போது ஆமாம் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கு அதை வழிமொழிகிறான். அதே போல் இந்தி திணிப்பை பற்றி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்தியை எந்த நாளும் இங்கே திணிக்க விட மாட்டோம் அப்படிங்கிறத நம்மளுடைய வாழ்நாள் கொள்கையை தமிழர்கள் வச்சிருக்கிறோம். இந்தி வந்தால் என்ன, இங்கே இருக்கிறவங்களாம் இந்தி படிக்கலையா அப்படி இப்படின்லாம் வந்து அதுலேயும் வந்து இவன் உளறி கொண்டிருக்கிறான். இது போல தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராக, தமிழுக்கு எதிராக ஒரு தற்கொலை பேசி கொண்டிருக்கிறான் என்பதை வந்து நம்ம ரொம்ப நாள் பார்க்க முடியாது. நீ ஏற்கனவே பிரவுடு கன்னடியா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் போய் பேசினால அங்கே போய் இந்த விஷயத்தை எல்லாம் பேசு. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இனியும் தமிழர்களுக்கு எதிராக நீ பேசிக்கொண்டே தான் இருப்ப அப்படின்னா அதற்கான சேதாரங்களை நீ மட்டுமில்லை, நீ சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியும் சந்திக்க நேரிடும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.